வாழ்க வையகம். நண்பர்களே, அக்டோபர் ரெண்டாம் தேதி ஆன்லைனில் அமாவாசை தியானம் நடக்குது. அமாவாசை அன்னைக்கு தியானம் செய்கிறது சிறப்பு. அக்டோபர் ரெண்டாம் தேதி மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைனில் எனது நண்பர் வேதாஜி அவர்கள் நியூ moon மெடிடேஷன் அப்படிங்கிற பேரில் அமாவாசை தியானம் விருப்பத்தொகை வகுப்பாக நடக்குது. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் கொடுத்து சேர்ந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் புக் பண்ண முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் விருப்பத்தொகையை செலுத்தி நீங்கள் புக் பண்ணீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை எனது நண்பர் வேதாஜி அவர்கள் நடத்தும் நியூ moon மெடிடேஷன் அப்படிங்கிற அமாவாசை தியானத்தில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.